வணக்கம். நாங்கள் 8ஆம் வகுப்பு மாணவர்கள் Mangaleswari, Zafira, Rithika. நாங்கள் இங்கு கூடியிருப்பது இயற்கை பற்பொடிகளை பற்றி கூறுவதற்குதான்.
நான் இங்கு எலுமிச்சம்பழ தோலை கொண்டு பல்பொடி செய்து வைத்திருக்கிறேன். இதை தயாரிக்க தேவைப்பட்ட பொருட்கள் கிராம்பு, எலுமிச்சம்பழத்தோல், மஞ்சள், கல்லுப்பு. இவை அனைத்தையும் சேர்த்து நன்றாக அரைத்தால் இந்த பல்பொடி தயாராகிவிடும்.
நான் இப்பொழுது ஆரஞ்சு தோல் பற்பொடியை செய்து வைத்துள்ளேன். இதற்கு தேவையானவை கிராம்பு, ஆரஞ்சு தோல், பட்டை, கல்லுப்பு மற்றும் மஞ்சத்தூள். முதலில் கிராம்பு, பட்டை மற்றும் ஆரஞ்சு தோல் மிதமான சூட்டில் வறுக்க வேண்டும். பிறகு கல்லுப்பு, மஞ்சத்தூள் மற்றும் வறுத்த கிராம்பு, பட்டை, ஆரஞ்சு தோல் எல்லாம் அரைத்தால் இந்த பற்பொடி தயாராகிவிடும்.
நான் இங்கு எளிமையான முறையில் செய்த ஒரு பற்பொடியை வைத்துள்ளேன். இதை தயாரிக்க தேவைப்பட்ட பொருட்கள் மஞ்சள், கிராம்பு, கல்லுப்பு. இவை அனைத்தையும் சேர்த்து அரைத்தால் இந்த பற்பொடி தயாராகிவிடும்.
இப்பொழுது இந்த பற்பொடியை பயன்படுத்தினால் நம் பற்களுக்கு ஏற்படும் பயன்களை பார்க்கலாம். இது பற்களை வெண்மையாகவும் பளபளப்பாகவும் வலிமையாகவும் மாற்ற மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது பற்களில் படிந்துள்ள கறைகளை நீக்கி உங்கள் சுவாசத்தை புத்துணர்ச்சியுடன் வைப்பதற்கு பயனுள்ளதாக இருக்கும். குழந்தைகள் முதல் பெரியோர் வரை அனைவரும் இந்த பற்பொடியை பயன்படுத்தலாம்.
பற்களை வலிமையாக்கும். கிராம்பு பற்களில் உள்ள ஈறுகளை பாதுகாக்கும். பற்களில் உள்ள மஞ்சள் கறைகளை நீக்கிடும்.
பற்களின் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தில் மிக முக்கியமானது. மேலும் பற்கள் மற்றும் ஈறுகளை வலுவாக்க பல் சுத்தம் மிக முக்கியம். தினமும் காலை நேரத்திலும் இரவு படுக்கைக்கு செல்லும் முன்பும் பல் துவக்குவது நல்லது.
நன்றி.
இந்த பற்பொடியை நீங்கள் பயன்படுத்தினீர்களா?
ஆம், பயன்படுத்தினோம். நன்றாக உள்ளது.
பற்பொடியில் ஏன் கிராம்பு சேர்க்கிறீர்கள்?
கிராம்பு பற்களை வலிமையாக்கும்.
இந்த பற்பொடி மஞ்சள் கறையை எத்தனை நாட்களில் நீக்கும்?
இந்த பற்பொடி 2 வாரங்களில் மஞ்சள் கறையை நீக்கிடும்.
இந்த பற்பொடியினால் பக்க விளைவுகள் உண்டா?
இல்லை, இல்லை, இல்லை.
இந்த பற்பொடியை பயன்படுத்துவதற்கு அளவுகள் எதுவும் உண்டா?
அனைத்து பொருட்களும் ஒரு டீஸ்பூன் அளவு போட்டால் போதும்.